அவரை வந்து பார்த்தீங்கன்னா தக்லைஃப் வைத்தா தக்லைஃப்ன்ற படத்தை கர்நாடக மாநிலத்தில் நாங்கள் வந்து அதை தேட்டரில் ஓட விட மாட்டோம்னு சொல்கிறது மனசுக்கு வேதனையாகவும் சங்கடமாகவும் இருக்குது கர்நாடக மாநிலம் வந்து தமிழ்நாட்டு ம மக்களை வந்து பார்த்திங்கன்னா உங்களோட அண்டை மாநிலமாகவும் சகோதரர்களாகவும் நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சகோதரர்களாக தான் பார்க்கணும் கண்டிப்பாக தமிழ்நாடும் கர்நாடகாவும் ஒற்றுமையாக இருப்போம் நம்ம எல்லாருமே இந்தியனுங்க வி ஆர் ஆல் இந்தியன்ஸ் நம்ம எல்லாம் ஒரே குடிமுறையுமில் ஒரே பிரதமரோட ஆட்சியில் தான் நம்ம இருக்கோம் ஸோ இதில் கர்நாடகா தமிழ் அப்படின்ற பிரச்சனையை தயவு செஞ்சு கொண்டு வர வேணாம் ஸோ கமலஹாசன் சார் இதுக்காக மன்னிப்பு கேட்டிருக்காங்க நான் என்னோடய சார்பில் என்னோட வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோட வார்த்தைகள் யாரையாவது கர்நாடக மாநிலத்தை நாங்கள் நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம் ஆனா அவருடைய அது நான் எனக்கு தேவைன்னா பிரச்சனை வரக்கூடாதுன்னு பாக்குறேமா நம்ம கர்நாடக மாநிலமும் நம்ம மாநிலமும் கர்நாடக மாநிலமும் தமிழ்நாட்டு மக்களும் சகோதரத்துவமாக இருக்கணும் சிம்பு சிலம்பரசன் சாரும் தக் லைஃபில் நடிச்சிருக்காரு ரொம்ப வருஷம் கழித்து அவரோட ரசிகர்கள் தக் லைஃபில் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க கமலஹாசன் சாரும் சிம்பு சிலம்பரசன் சாரும் காம்பினேஷனையும் ரொம்ப ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க கர்நாடகத்திலையும் நிறைய கமலஹாசன் சாருக்கும் சிலம்பரசன் சாருக்கும் நிறைய ரசிகர்கள் இருக்காங்க அப்படி இருக்கிற பிரச்சனையால ஒரு சின்ன வார்த்தை யதார்த்தமாக பேசின வார்த்தை வந்து பெரிய பிரச்சனையாக வெடிச்சு இதுக்கடையில் இரண்டு மாநிலங்களுக்கு பிரச்சனையாக மாறக்கூடாது இதில் இன்னொரு எனக்கு மனசு என்ன கஷ்டமாக இருக்குன்னா கர்நாடக மாநிலத்தில் முதலமைச்சரே வந்து இந்த விஷயத்தை வந்து தடுத்து நிறுத்தாம ஒரு பெரிய விஷயமா எடுத்து பேசுறாங்க கமலுக்கு வந்து கர்நாடக மொழியோட வரலாறு தெரியுமா கண்டிப்பா வந்து ஒரு நாட்டோட முதலமைச்சர் சகோதரத்துவத்தை நாடி அந்த பிரச்சனையை வந்து முடிக்க பார்க்கணும் தீர்வு காண வைக்கணும் பிரச்சனை ஊரு பெருசாக கூடாது இதை வந்து நாங்கள் படத்தை ஓட ஓட மாட்டோம் போஸ்டர் கிளிக்கிறோம் அப்படின்னு பண்றது மனசுக்கு வேதனையாயிருக்கு கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா கர்நாடக மக்கள் தமிழ் படம்லாம் பார்க்குறாங்க கன்னட மக்கள் சார் நானே கன்னடத்தில் போய் ஆல்பம் சாங் பண்ணேன் சார் அப்போ மக்கள்லாம் ரசிச்சு பார்க்குறாங்க இரண்டு மாநிலமும் ஒற்றுமையாக இருக்கணும் அதை தான் நான் வந்து ஆசைப்படுறேன் கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா தக்லைஃப் படம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும் கர்நாடக மக்களோட ஒத்துழைப்பு தேவை அதே மாதிரி சார் எத்தனை தமிழ் மக்கள் கன்னடாவில் கர்நாடகாவில் ஒர்க் பண்ணுறாங்க வேலை பார்க்குறாங்க தண்ணி பிரச்சனை இருக்கு சார் தண்ணி தர மாட்டாங்க பயம் இல்லை சார் நம்ம ஒரு இந்தியாவுல இருக்கிறோம் தமிழ்நாடா இருக்கட்டும் கர்நாடகா இருக்கட்டும் கேரளாவா இருக்கட்டும் நம்மளுக்குலாம் ஒற்றுமை தானே முக்கியம் ஆக்சுவலாக வேற நாடு இப்ப பாகிஸ்தானுக்கு நம்மளுக்கும் பிரச்சனை நடக்குது சிந்தூர் அட்டாக் வந்து நம்மளோட மனதை வந்து பதபதக்க வச்சுச்சு நம்மளால இப்போ உச்சபட்ச நடிகர்களே வந்து கமலுக்கு ஆதரவா யாருமே பேசல நீங்க வளர்ந்து வரும் நடிகர் இன்ஸ்டாகிராம் பிரபலம் இப்போதான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் மன்னிப்பு வந்து அந்த இருநாட்டு மாநிலம் இது மாநிலம் நிறைய பேர் கர்நாடகா கர்நாடக மக்கள் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்கமா சோ சோசியல் மீடியா சென்சேஷன் இப்போ அஞ்சு படம் நடிச்சுட்டேன் ஆல்ரெடி வேற ஒரு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு நீங்களே பார்த்துருப்பீங்க கைதட்டால் பயங்கரமாக வச்சுமா தேட்டரில் ஸோ மக்கள்கிட்ட அதை கொண்டு போகிறப்ப இதை நாசுக்காக தானே பேசணும் நாசுக்காக அந்த பிரச்சனையை பேசி இரண்டு மாநில மக்கள்களிடையில வந்து கொழுந்து விட்டு எரியக்கூடாது இந்த பிரச்சனை வந்து கண்டிப்பாக வந்து கொழுந்து விட்டு எரியாமல் அணையும் அதை தான் நம்ம நாடணும் இல்லையா

ஒரு இந்திய குடிமகன் சாதாரண குடிமகனுக்கு கூட இரண்டு மாநிலங்களோட ஒற்றுமையை பத்தி நினைக்கிறது தப்பே கிடையாது கமல் சார் பேசினாலும் பேசலாட்டியும் நம்மளோட நடிகர்கள் சார்பிலமா நம்ம நடிகர்களோட சார்பில் நம்ம கண்டிப்பா மன்னிப்பு கேட்கலாம் தப்பு இல்ல நம்ம வந்து ஆக்சுவலா நம்ம வந்து பாத்தீங்கன்னா யாரோ கமல் சார் வந்து வேணும்னே பேசவே இல்லமா ஓகேங்களா நானே இதை நிறைய இடங்களில் பேசியிருக்கேன் என் ஃப்ரெண்டு சார்

தமிழ்நாட்டோட நடிப்பு அறக்கானா வாட்டர் மில்லன் ஸ்டாரா இரண்டு மாநிலங்களிடம் ஒற்றுமையையும் அமைதியும் தக்லீஃப் படம் வந்து ரொம்ப பிரமாதமா கர்நாடகாவில் நடக்கணும் ஓடணும் கர்நாடக மக்களும் அதை பார்த்து ரசிக்கணும் ஆசைப்படுற